அருமையான ஒரு மைய சிந்தனை. உண்மையின் பாதையில் நன்மைகள் செய்வோம். எதிலிருந்து தொடங்குவது? கள்ள மலையான மண்ணா போமாட்டானா? கள்ள மலையான அவனுடைய கண்ணு அவுஞ்சு போவாதா? இடி விழுவான், கை காலு அவிஞ்சு செத்து போமாட்டானா? இன்னும் சொல்லணுமா? இதை கேட்ட உடனே ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறதில்ல. ஒரு பாட்டி, ரோணிக்கம் பாட்டி, வீட்டு வாசல்ல இருந்து இப்படி பல்வேறு காரியங்களை சாபமாக சொல்லிக்கொண்டே இருந்தாள். என்ன ரோணிக்கம் பாட்டி, வீட்டில் பிரச்சனையா, என்னாச்சு, யார்கிட்ட சண்டை அப்படின்னு கேட்டா ரோணிக்கம் பாட்டி சொன்னாங்க, ஃபாதர் அதுவா, அது ஒன்றும் இல்லை, இந்த பாக்கியலட்சுமி சீரியல் இருக்கு, அதுல அந்த பாக்கியலட்சுமியை படுத்துற பாடு இருக்கு, இவனெல்லாம் உருப்படுவானுங்களா, மண்ணாதான் போவானுங்க. சரி, மருமவ வீட்டில் எப்படி இருக்கிறா? அதை ஏன் கேட்குறீங்க ஃபாதர்? அவ வீட்டுக்கு போயிருக்கிறா, அவங்க வீட்டுக்கு போயிட்டு வரட்டும், அவளுக்கு இருக்கு ஒரு கச்சேரி. புதுசா கல்யாணமான ஒரு ஆம்பளையை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. ஒரு கல்யாணம் முடிஞ்சாச்சு, ஆனா இன்னும் நீ மகிழ்ச்சியா இருக்கிற, நல்லா இருக்கிற, ஜாலியா இருக்கிற, ஆடி பாடி கொண்டாடிட்டு இருக்கிற, அது எப்படி? அப்ப அவனுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தன் சொன்னான், புதுசா கல்யாணம் முடிஞ்ச ஒரு ஆம்பளை பையன் இன்னும் சந்தோஷமா இருக்கான், நல்லா இருக்கான்னா, கட்டின பொண்டாட்டி வரமா இருக்கணும், இல்லைன்னா அவங்க சொந்த வீட்டுக்கு போனவன் வராம இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒண்ணுல வரமா இருக்கணும், இல்லைன்னா போனவ திரும்பி வராம இருக்கணும். 5ஆம் கிளாஸ் படிச்சு 6ஆம் கிளாஸுக்கு ஒரு ஸ்கூல்ல அட்மிஷனுக்கு போறாங்க. கண்டிப்பா சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் இல்லை. அட்மிஷன் போற இடத்துல அப்ளிகேஷன் ஃபார்ம்ல ஒன்று எழுதியிருக்கு, மதர் டங் அப்படின்னு இருக்கு. அந்த பையன் அப்பாட்ட கேட்கிறான், அப்பா மதர் டங்குன்னு கேட்டிருக்குப்பா, என்னப்பா எழுதணும் அப்படின்னு கேட்கறான். அதுக்கு என்ன சொல்லணும்? மதர் டங்குன்னு கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு என்ன எழுதணும்? தமிழ் அல்லது இங்கிலீஷ் ஏதாவது எழுதணும், தாய்மொழி எழுதணும். அப்பா சொல்லி கொடுக்கிறாரு பாருங்க, ரொம்ப நீளமணி எழுதுப்பா. மதர் டங் வாய் தாய்மொழி எப்படி இருக்கிறது என்று கேட்டால் தாயினுடைய வாய்மொழி எப்படி இருக்கிறது என்று நீளமா, ரொம்ப நீளமா இருக்கு அப்படி எழுதுன்னு சொல்லி கொடுக்கிறார் அப்பா.
ஒரு வீட்டுல வந்து பிச்சைக்காரன் சத்தம் போட்டு கேட்கிறாங்க, ஐயா தாயே அம்மா பசிக்குதும்மா, ஏதாவது கொஞ்சம் கொடுங்கம்மா, கொஞ்சம் உதவி செய்யுங்கம்மான்னு கேட்குறாங்க. அப்ப வீட்டுக்குள்ள அம்மா இருந்துட்டு 3ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு சின்ன பாப்பாவை கூப்பிட்டு சொல்றாங்க, போய் சொல்லு வீட்டில் யாரும் இல்லைன்னு, சரியா நான் இருக்கேன்னு சொல்லாதம்மா. அந்த குழந்தை அழகா போய் சொல்லுது, எங்க அம்மா சொல்லுச்சு எங்க அம்மா இல்லையா, எங்க அம்மா சொல்லுச்சு எங்க அம்மா இல்லையா. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த வாழ்க்கை யதார்த்தங்கள் எல்லாம் நமக்கு எதை முன்வைக்கிறது? நல்லா இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நலமாக வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும், மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும், 4 பேர் நம்மை மதிக்கத்தக்க விதத்திலே வாழ வேண்டும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கிறோமே, எல்லோரும் ஆசைப்படுகிறோமே. ஆனால் எல்லோருக்கும் அது வசமாவதில்லையே, எல்லோரும் அதற்கான பொறுப்பெடுப்பதில்லையே என்பதை வாழ்வு எவ்வளவு சவாலாக இருந்தாலும் போராட்டமாக இருந்தாலும் அதில் அழகும் இருக்கிறது, அதில் அர்த்தமும் இருக்கிறது, அதில் சுவாரஸ்யமும் இருக்கிறது, அதில் நமது கையில் இருக்கிறது என்பதைத்தான் இந்த நிகழ்வுகள் நமக்கு சொல்லித் தருகிறது. கூடியிருப்பது புனித அந்தோனியாருடைய வாழ்வில் நடந்த ஒரு அருமையான நிகழ்வு. இல்லிரியா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே கூடியிருப்பது புனித அந்தோனியார் புதிதாக ஒரு மடத்தை கட்டி கொண்டிருக்கிறார். அந்த மடத்தை கட்டி கொண்டிருக்கிற வேளையில் கொஞ்சம் செங்கல் அவருக்கு தேவைப்படுகிறது. எனவே அப்படியே சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாகனத்தை நிறுத்துகிறார். நிறுத்தி உதவி கேட்கிறார். கொஞ்சம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த செங்கல் சூளையில போய் அந்த செங்கலை எல்லாம் எடுத்து இந்த இடத்துக்கு கொண்டு தருவீங்களா அப்படின்னு கேட்ட உடனேயே அந்த வாகனத்தில் ஓட்டி கொண்டிருந்தவர் சொல்லுகிறார், வாகனத்துல ஒரு பிரேதம் இருக்கிறது, எனவே நான் அவசரமாக செல்ல வேண்டும், எனவே உங்களுக்கு உதவி செய்ய முடியாது, மன்னித்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு வண்டியை நிறுத்தாமலேயே வேகமாக சென்று விடுகிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்தோனியாரையே ஏமாற்றி விட்டேனே என்ற பெருமிதத்தோடு தன்னுடைய மகனை எழுப்புகிறார். எழுப்பி சொல்ல வேண்டும், இவ்வளவு புகழ்பெற்ற அந்தோனியாரை நான் ஏமாற்றிவிட்டு அவரை கடந்து வந்து விட்டேன் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக மகனை தட்டி எழுப்புகிறார். மகனுக்கு பேச்சும் இல்லை, மூச்சும் இல்லை. அவன் பிரேதமாக இருக்கிறான். பொய் சொல்லிவிட்டு வந்தவன் உண்மையிலேயே தன்னுடைய வாகனத்திற்குள்ளாக தன்னுடைய மகனையே ஒரு பிரேதமாக பார்க்கக்கூடிய அந்த ஒரு நிலைக்கு அவன் உள்ளாக்கப்படுகிறான்.
கண்ணீர் விட்டு அழுகிறான். அதே வேகத்தில் வாகனத்தை திருப்பி கொண்டு வருகிறான். அந்தோனியாருடைய காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறான். என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனுக்கு உயிர் பிச்சைக்காக வேண்டுகிறான். மீண்டுமாக உயிர் பிச்சை பெற்றுக் கொள்ளுகிறான். வாழ்நாள் முழுதுமே அந்த நபர் அந்தோனியாரோடு சேர்ந்து ஆண்டவருடைய பணியை செய்தார். ஆண்டவருடைய நற்செய்தியை பறைசாற்றினார். அவர் செல்லுகிற இடமெல்லாம் ஏழைகளுக்கான நலப்பணியில் கோடியற்புத புனித அந்தோனியாரோடு இணைந்து அவர் சேவை செய்திருக்கிறார் என்பது அவருடைய வாழ்வில் இருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடமாக இருக்கிறது. அப்படி என்றால் உதவி செய்வதற்கு, நன்மை செய்வதற்கு, பிறருக்கு நல்லதை செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கிற பொழுது அவற்றை நாம் செய்யாமல் விடுகிற பொழுது அதற்கான விலையை நான் கடவுளுக்கு நிச்சயமாக கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்பதை கோடியற்பத புனித அந்தோனியாருடைய இந்த வாழ்வு நிகழ்வு நமக்கு முன்வைக்கிறது. புத்தரிடத்திலே ஒரு கேள்வி கேட்டார்கள். அப்படி சீடர்கள் வருகிறார்கள், வந்து இந்த கேள்வி எழுப்புகிறார்கள். குருவே, உண்மையான நற்செயல் என்பது எது? இந்த மைய சிந்தனை, உண்மையான நற்செயல் என்பது எது? எதை வைத்து ஒரு மனிதன் உண்மையினுடைய வழியில் நன்மை செய்கிறான் என்பதை கண்டுகொள்வது என்ற ஒரு கேள்வி எழுப்புகிறான். அதுக்கு புத்தர் அவர்களுக்கு மூன்று உருவகத்தை சொல்லி விளக்குகிறார். முதல் உருவகம் என்பது ஒரு காதலனும் காதலியும். ஒரு காதலனும் காதலியும் என்ன செய்வார்கள்? ஒரு காதலன் தன்னுடைய மகிழ்ச்சி என்பது அவளுடைய மகிழ்ச்சி தான், என்னுடைய விருப்பம் என்பது அவளது விருப்பம்தான், என்னுடைய தேர்வு என்பது அவளுடைய தேர்வுதான். ஒரு பரிசு கொடுக்க வேண்டும் என்று சொன்னாலும் அவளுக்கு பிடிக்குமா? ஒரு இடத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்றாலும் அந்த இடம் அவளுக்கு பிடிக்குமா? அவளுக்கு பிடித்தால் அது எனக்கு மகிழ்ச்சி. நான் சொல்வது அவளுக்கு பிடித்தால் எனக்கு மகிழ்ச்சி. எனவே உண்மையின் வழியில் நன்மை செய்வது என்பது முதல் தொடக்கமே அடுத்தவரை மகிழ்விக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்காக. அடுத்தவரின் இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோமே, ஆண்டவரின் மகிழ்வு எனக்கு நலம், ஆண்டவர் மகிழ்ந்திருப்பதில் நான் நலமாக இருக்கிறேன், நான் நன்றாக இருக்கிறேன், நான் நிம்மதியாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அடுத்தவருக்கு உதவி செய்வதில், நன்மை செய்வதில் அடுத்தவருடைய மகிழ்ச்சி மட்டுமே அங்கே பிரதானப்படுத்தப்படுகின்ற பொழுது அதுதான் உண்மையின் வழியில் நன்மை செய்வதுடைய முதல் காரணமாக, அடித்தளமாக இருக்கிறது என்று சொல்லுவார்.
இரண்டாவது உருவகமாக அவர் சொல்லுவது தாயும் பிள்ளையும். ஒரு தாய் பிள்ளைக்கு என்ன செய்வாள்? பிள்ளைக்கு என்ன தேவை என்பது கேட்டு கேட்டு தெரிந்து கொள்வதற்கு, பெற்றுக் கொள்வதற்கு தெரியாது. அப்படி என்றால் இந்த தாய் குறிப்பறிந்து செய்கிறாள். அந்த குழந்தையினுடைய ஒவ்வொரு அசைவையும் அவருடைய உள்ளத்து உணர்வுகளையும் பேச முடியாத அந்த குரல்களையும் அவர் உணர்ந்து கொண்டு குறிப்பறிந்து அந்த குழந்தைக்கு என்ன தேவை என்பதை அவர் மனம் உவந்து முன் வந்து முன் சென்று அகமகிழ்ந்து செய்கிறார். அதில் மகிழ்ச்சி அடைகிறார். அப்படி என்றால் உண்மையின் வழியில் நன்மை செய்வது என்பது எதில் இருக்கிறது? குறிப்பறிந்து இறங்கி சென்று மனம் வந்து மனதார நாம் அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிற பொழுது மட்டும்தான் அது நன்மைத்தனமாக, உண்மையான ஒரு நன்மைத்தனமாக இருக்க முடியும் என்பதை புத்தர் நமக்கு சொல்லித் தருகிறார். மூன்றாவதாக அவர் சொல்லுகிற உவமை உருவகம் என்பது ஒரு தோட்டக்காரனும் ஒரு தோட்டமும். தோட்டக்காரன் தோட்டத்தை என்ன செய்வான்? அல்லது தோட்ட உரிமையாளர் என்ன செய்வார்? அவர் ஒவ்வொரு நாளும் வந்து பார்க்கிறார், எல்லாவற்றையும் பார்க்கிறார். பார்த்துவிட்டு அந்த செடிகளையும் அந்த மரங்களையும் அந்த பூக்களையும் கனிகளையும் பார்த்து அகமகிழ்கிறார், எல்லாவற்றையும் பராமரிக்கிறார். ஆனாலும் எல்லாவற்றையும் பராமரித்தாலும் அந்த தோட்டத்தில் எது நலிந்த நிலையில் இருக்கிறதோ, எது இன்னும் அதிகமாக வளர வேண்டும் என்ற தேவையில் இருக்கிறதோ அதை கண்டுகொண்டு அதற்கு உரமிட்டு அதற்கு பாதுகாப்பு அம்சங்களை எல்லாம் உருவாக்கி அதிகமான உரம் போட்டு அதிகமாக தண்ணீர் ஊற்றி அக்கறை எடுத்து கவனித்துக் கொள்ளுகிறாரே அந்த தோட்டக்காரன், அவனைப் போலதான் உண்மையின் வழியில் நாம் நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது நாம் யாரையும் விட்டுவிடாமல், யார் கேட்டாலும், எந்த நேரத்தில் கேட்டாலும், எந்த உதவியை கேட்டாலும் செய்வதற்கு மட்டுமல்ல, உதவி தேவைப்படுகின்ற நிலையில் நலிவுற்ற நிலையில் இருக்கிறவர்களுக்கு நாம் முன் வந்து செய்கிற அந்த உதவி கடவுளுடைய மகிழ்வுக்கு காரணமாக இருக்கிறது. அதுவே நமது ஆசீர்வாதமான வாழ்வுக்கும் நல்லா வாழ்வதற்கான வாழ்வுக்கும் அது ஆசீர்வாதமாக அமைந்து விடுகிறது என்பதை இந்த நிகழ்வுகள் நமக்கு இந்த பாடங்கள் நமக்கு கற்றுத் தருகிறது. அன்பிற்கினியவர்களே, வரலாற்றில் இரண்டு நபர்களுடைய நாவுகள் மட்டும் அழியாமல் இருக்கிறது. யாருடைய நாவெல்லாம்? ரெண்டு பேருடைய நாவு மட்டும், உடல் நிறைய பேருடைய உடல் அழியாமல் இருக்கிறது. ஆனால் நாவுகள் இரண்டே இரண்டு பேருடைய நாவு மட்டும்தான் அழியாமல் இருக்கிறது. யாருடைய நாவெல்லாம்? ஒன்று உங்க எல்லாருக்கும் தெரியும், யாரு?
நம்ம பாதுகாவலர் கூடியிருப்பது புனித அந்தோனியார். அவரை பற்றி சொல்லுகிற பொழுது பெனவெந்தோர், புனிதர் பெனவந்தர் சொல்லுவார், ஆண்டவரை அவரது உண்மை இயல்புக்கேற்ப அறிந்து கொண்டு ஆண்டவரை நற்செய்தி பறைசாற்றுவதிலும் அவரை புகழ்வதிலும் அவரை போற்றுவதிலும் நற்செயல் செய்வதிலும் ஆண்டவரை போற்றிய அந்த புனிதரை ஆண்டவரே இன்று உயர்த்தி இருக்கிறார். அப்படி என்றால் நல்லதை சொல்வது, நல்லதை செய்வது, நற்செய்தியை பறைசாற்றுவது என்பது ஆண்டவருக்கு பிரியமான காரியம் மட்டுமல்ல, அதுவே ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதங்களையும் நன்மைத்தனங்களையும் மகிழ்வையும் அமைதியையும் ஆரோக்கியத்தையும் நிம்மதியையும் கொண்டு வருவதற்கான ஒற்றை வழியாகவும் இருக்கிறது என்பதை நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்ள முடியும். இன்னொரு நபர் புனித ஜான் நெபோமுக் என்று சொல்லக்கூடிய புனிதர். இவர் குருவாக இருக்கிற பொழுது மன்னன் வென்செஸ்லாஸ் என்பவர் அவரிடம் சென்று அவரை மிரட்டுகிறான். என்னுடைய மனைவி ஒப்புரவு அருட்சாதனத்தில் உன்னிடம் என்ன சொன்னார் என்பதை கண்டிப்பாக எனக்கு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு கட்டளை போடுறார். நான் என்னுடைய உயிரே போனாலும், என்னுடைய தலை துண்டிக்கப்பட்டாலும், என்னுடைய நாவுகள் அறுக்கப்பட்டாலும் நிச்சயமாக இந்த தீமையை நான் கடவுளுக்கு எதிராக மற்றவர்களுக்கு எதிராக செய்யவே மாட்டேன் என்று அவர் பிடிவாதமாக உறுதிப்பாடோடு இருந்ததால் அவருடைய நாக்கை வெட்டி கழுத்தை அவர் வெட்டி கொன்றதால் இன்று அவர் புனிதராக உயர்த்தப்பட்டிருக்கிறார். தீமை செய்வதற்கு உடன்படாமல் இருப்பதும் நன்மை செய்வதிலேயே தளராமல் இருப்பதும் ஆண்டவருடைய பார்வையில் ஆசீர்வாதங்களையும் மகிழ்வையும் வாழ்வுக்கு தேவையான நன்மைத்தனங்களையும் கொண்டு வருவதற்கான ஒரு வழி என்பதை இந்த புனிதருடைய வாழ்வும் நமக்கு சொல்லித் தருகிறது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இறை வார்த்தையும் நமக்கு அத்தகைய ஒரு வாழ்வு நோக்கி நம்மை பயணிப்பதற்கு இன்று அழைக்கிறது. ஏத்தன்ஸ் நாட்டை சார்ந்த தத்துவ ஞானி சைலஸ் என்று சொல்லக்கூடியவர் உலகம் முழுவதும் சென்று ஒரு ஆராய்ச்சியை நடத்துகிறார். அந்த ஆராய்ச்சியில் அவர் ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறார். நல்லா வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும், 4 பேர் பாராட்டத்தக்க விதத்தில் வாழணும், நிறைவாக வாழணும் என்பது எது? இந்த உலகம் இதுவரை கண்டுபிடிக்காத இந்த தலைமுறை கண்டுபிடித்த ஒரு உண்மை என்று இந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் பதிவு செய்யுங்கள் என்று உலகம் முழுவதும் சென்று ஏறக்குறைய 3 ஆண்டுகள் அவர் உலகம் முழுவதும் சென்று பயணம் செய்து அவர் அந்த ஆய்வினுடைய உண்மைகளாக 4 உண்மைகளை அவர் வெளியிட்டிருக்கிறார். முதல் உண்மை என்பது, இந்த உலகில் எல்லா மனிதர்களும் மகிழ்ச்சியாக வாழத்தான் ஆசைப்படுகிறார்கள். எல்லா மனிதர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று, நன்றாக வாழ வேண்டும் என்று, நிறைவாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் என்பது முதல் காரியம். யாருமே நன்றாக வாழ வேண்டாம் என்பது இந்த உலகில் இல்லை என்பதை முதல் உண்மையாக சொல்லுகிறார். இரண்டாவது அவர் சொல்லுவது, அப்படி எல்லாரும் விரும்பினாலும் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பதில்லை, எல்லோரும் நல்லா வாழ்வதில்லை, எல்லோரும் நலமாக இருப்பதில்லை, எல்லோரும் ஆரோக்கியமாக இருப்பதில்லை. ஆனால் இந்த உலகிலேயே 12% பேர் மட்டும்தான் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்களாம், நல்லா வாழ்கிறார்களாம் என்று அவர்களே வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். மூன்றாவதாக அவர் சொல்லுவது, அப்படி நல்லா வாழ்கிறோம் என்று சொன்ன 12% மக்களில் மூன்றே மூன்று உண்மைகள், மூன்றே மூன்று குணங்கள் பொதுவாக இருந்திருக்கிறது என்று அவர் கண்டுகொண்டிருக்கிறார். அது என்ன? எல்லோருமே கடவுள் நம்பிக்கையில் இருந்திருக்கிறார்கள், கடவுளை உண்மையாக வழிபட வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாவது, உண்மையாக வாழ வேண்டும், நேர்மையாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறார்கள். மூன்றாவது, அவர்கள் அத்தனை பேருமே 4 பேருக்கு நல்லது செய்ய வேண்டும், அதன் வழியாக நான் நன்றாக வாழ வேண்டும் என்பதில் உறுதிப்பாடாக இருந்திருக்கிறார்கள். இறுதியாக அவர் சொல்லுவது, அப்படி நன்றாக இருந்தவர்களில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் 4 மடங்கு நன்றாக இருக்கிறார்கள். உலகிலேயே 12% பேர் தான் நன்றாக வாழ்கிறார்கள் என்றால், கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் 48% பேர் நன்றாக வாழ்கிறார்கள். காரணம், அவர்கள் கடவுளை உண்மை இயல்புக்கு ஏற்ப வழிபடுகிறார்கள், அவற்றை நற்செய்தியாக பறைசாற்றுகிறார்கள், அவற்றை நல்ல செயல்களில் நன்மைத்தனங்களில் உதவி செய்வதில் வெளிப்படுத்துகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அன்பிற்கினியவர்களே, இந்த இறை வார்த்தைக்கு கடந்து வருகிற பொழுது, இந்த இறை வார்த்தையும் இறை தந்தையும் இறைமகன் இயேசுவும் திரு அவையும் நமக்கு முன்பாக பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறது. நீ நன்றாக வாழ்கிறாயா? நீ நன்றாக இருக்கிறாயா? அடுத்தவர்களை நன்றாக பார்ப்பதற்கும் நல்லதாக பார்ப்பதற்கும் நன்மை செய்வதற்கு முன்வருவதற்கும் நீ தயாராக இருக்கிறாயா என்ற கேள்வியை முன்வைப்பதாக இருக்கிறது. இறை தந்தையை பார்க்கிற பொழுது, இறை தந்தையை பற்றி நாம் திருவிவிலியத்தில் படிக்கிற பொழுது, கடவுள் நல்லவர், அவர் அனைவருக்கும் நன்மை செய்பவர், நலிவுற்றவரை கண்ணோக்குபவர் என்று பார்க்கின்றோம்.
அப்படித்தானே? இறைமகன் இயேசு சென்ற இடமெல்லாம் நன்மை செய்தார் என்று நாம் வாசிக்கின்றோம். எனவே கடவுள் சென்ற இடமெல்லாம் இறைமகன் இயேசுவாக நன்மை செய்தாலும் அவர் ஏழைகளுக்கு உதவி செய்வதற்கு தயங்கவில்லை. ஆயனில்லா ஆடுகளைப் போல இருந்தவர்களுக்கு பரிவு கொண்டு எல்லாவற்றையும் போதிப்பதற்கும் அவர்களுக்கு புதுமைகள் செய்வதற்கும் அவர் தயங்கவில்லை. இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் ஆண்டவருடைய அருள் பொழிவு என்பது ஏழைகளுக்கு நற்செய்தியாக, நலிவுற்றோருக்கு நம்பிக்கையாக, நல்ல செயல்களை செய்வதற்கு முன்னுக்கு வருவது தான் சுட்டிக்காட்டுகிறது என்பதை நாம் உணர அழைக்கப்படுகிறோம். ஏன் தூய பவுல் சொல்லுவது போல, உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் நீங்கள் பிறருக்கு நன்மை செய்யவில்லை என்றால் நீங்கள் கடவுளுடைய பிள்ளைகளே இல்லை என்பதை அவர் உறுதிப்பட தெரிவிப்பதை நம்மால் வாசிக்க முடிகிறது. அன்பிற்கினியவர்களே, அப்படி என்றால் நம்முடைய வாழ்வுக்காக எதை நாம் எடுத்துவிட்டு செல்ல போகிறோம்? ஒரு நிமிடம் நம்முடைய மனசாட்சியோடு நாம் பேசி பார்க்கிற பொழுது, நல்லதை பார்க்கிறோமா? நல்லதாக பார்க்கிறோமா? பிறர் நல்லது செய்வதை நாம் பாராட்டுகிறோமா என்ற கேள்வி முதன்மையாக இருக்கிறது. இரண்டாவதாக, நான் நல்லதை செய்வதற்கு முன்வருவதற்கு எப்பொழுதுமே தயாராக இருக்கிறேனா என்பது முதன்மையாக இருக்கிறது. மூன்றாவதாக, மிரரிங் என்று சொல்லுவார்கள், முக கண்ணாடி முன்பாக பிரதிபலிப்பது என்று சொல்லுவார்கள். நான் அடுத்தவர்கள் என்னை பார்த்து இவன் நல்லா இருக்கிறான், இவர் நல்லவன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு என்னை பார்த்து எனக்கு பின்வருகிற தலைமுறை, சந்ததியினர், என்னுடைய குழந்தைகள், என்னுடைய இளைஞர்கள், சிறுவர்கள், அடுத்த தலைமுறையினர் என்னை பார்த்து நான் செய்கிற நற்செயல்களை பிரதிபலிப்பதற்கு ஏற்றார் போல நான் முன்மாதிரியாக வாழ்கிறேனா என்ற ஒரு கேள்வி நமக்கு முன்பாக இருக்கிறது. இறுதியாக, நான் நல்லது செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, மற்றவர்களுக்கு தீமை செய்யாமலாவது இருக்கலாமே. சிந்தித்து பார்ப்போம். உண்மையான அன்பும் உயிரோட்டமான நம்பிக்கையும் அதிசயம் செய்யும், அதைவிட மேலாக அனைத்து நற்செயல்களையும் செய்யும். ஆமேன்.